அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல புத்தாண்டு ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறோம்னா, ஃபர்ஸ்ட்டு ஸ்வீட்டுக்கு kesari பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் சாதம். உங்களுக்கு பார்க்கல லெமன் சாதம் மாதிரியே தெரியும். ஆனால் இது தேங்காய் பால் எடுத்து நம்ம பண்ணுற ரைஸ். இது தேங்காய் பால் சாதம் நல்லாயிருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து kaadai பாருங்க, kaadai பண்ணியிருக்கோம். இன்னொரு டிஷ் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா உருளைக்கிழங்கு இறால் போட்டு இது ஒரு கிரேவி மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இதுவுமே இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். இதுதான்ப்பா நம்ம வீட்டு புத்தாண்டு ஸ்பெஷலாக செஞ்சது. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இந்த புது வருஷத்துல ஆதரவு கொடுத்து சேனல் வளர்றதுக்கு நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்கும் நல்ல வருடமாக அமைய நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.